මිත්‍රවරුනි, අද ඔබ සියලු දෙනාම මුණ ගැහෙන්න මට අවස්ථාවක් ලැබිලා තියෙනවා. ඉතින් විශේෂයෙන්ම මේ අවුරුදු දෙකේදී පිළියන් ඇමතිතුමත් ඔබේ පක්ෂෙත් අපි ආණ්ඩුවට දුන්න සහයෝගය ගැන මං ස්තුති කරන්නට උවමනයි.
கௌரவ பிள்ளையார் அமைச்சர் அவர்களே, கட்சியின் பிரமுகர்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கம். விசேடமாக கௌரவ பிள்ளையார் அமைச்சர் அவர்களும் கட்சியினராகிய நீங்களும் அரசாங்கத்துக்கு நல்கியிருக்கின்ற ஆதரவிற்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிக்க விரும்புகின்றேன்.
අපි දැන් ආර්ථික වශයෙන් අමාරු කාලෙකින් ගොඩ එනවා. ඒත් ඒ නිසා අපේ ගමන එතනින් ඉවර වෙන්නේ නෑ. අපි අනාගතයේදී අපි ශක්තිමත් ආර්ථිකයක් හදන්න ඕනේ. ඒ වගේම ජනවාර්ගික ප්‍රශ්නේ සම්පූර්ණයෙන්ම විසඳන්නත් ඕනේ.
பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாங்கள் மீண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய பயணம் தற்போதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. நாட்டினுடைய அபிவிருத்தியை போன்று நாட்டினுடைய இனப்பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
අපේ තරුණ අයට අපි ඒ වගේම හොඳ අනාගතයක් හදලා දෙන්න උවමනයි.
அதுபோல எங்களுடைய இளைய சமூகத்தினருக்கு நல்லதொரு எதிர்காலத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும்.
පිළියන් ඇමතිතුමා මඩකලපුවයි නැගෙනහිර ගැන කතා කරන නිසා මමත් ඒ ගැන වචන ස්වල්පයක් කතා කරන්නට යනවා.
பிள்ளையான் அமைச்சர் அவர்கள் மட்டக்களப்பு மற்றும் கிழக்கு மாகாணம் தொடர்பாக கதைத்தார். ஆகவே நானும் அது தொடர்பாக கதைக்க விரும்புகின்றேன்.
නැගෙනහිර පළාත අපේ දුප්පත් පළාතක්.
கிழக்கு மாகாணம் என்பது எங்களுடைய வறிய மாகாணம் ஒன்று.
ඊළඟ අවුරුදු පහේදී ඒක ඒ විදිහට තියන්න බෑ. අපි නැගෙනහිර පළාතේ දියුණුව ආරම්භ කරන්නට උවමනයි.
எதிர்வரும் ஐந்து வருட வருடங்களில் அப்படியே எங்களுக்கு இந்த மாகாணத்தை வைக்க முடியாது. துரித அபிவிருத்தி நிகழ்கின்ற மாவட்டமாக மாகாணமாக இதை நாங்கள் மாற்றப் போகின்றோம்.
ජනතාවගේ ආදායම වැඩි කරන්න තියෙනවා.
மக்களுடைய வருமானத்தை அதிகரிக்க வேண்டி இருக்கின்றது.
මේ වගේම තවත් තියෙනවා නොදියුණු පළාත්, ඒවටත් ඒ වගේම අපි වැඩ කටයුතු කරනවා.
அப்படியே இன்னும் பல அபிவிருத்தி செய்யப்படாத பகுதிகள் இருக்கின்றன. அவற்றையும் அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கவிருக்கின்றோம்.
අපි තිරුකුණාමලේ විශාල නගරයක් බවට පත් කරනවා, වරාය දියුණු කරනවා. ඒ සඳහා ඉන්දියාවත් තවත් විදේශ රට එක්ක වැඩ කරනවා.
திருகோணமலையை நாங்கள் ஒரு பெரும் நகரமாக அபிவிருத்தி செய்ய போகின்றோம். அதற்காக இந்தியா உட்பட இன்னும் பல நாடுகளுடன் ஒன்றாக இணைந்து அங்கே இருக்கின்ற துறைமுகம் மற்றும் ஏனைய விஷயங்களை நாங்கள் அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
මේ තිරුකුණාමලයටත් අනෙක් ප්‍රදේශවලටත් අපි කර්මාන්ත ගේන්න වැඩ කරනවා.
திருகோணமலைக்கும் ஏனைய பிரதேசங்களுக்கும் நாங்கள் கைத்தொழில்கள் கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
කෘෂිකර්මයේ නවීකරණ කරනවා විතරක් නෙමෙයි, විශේෂයෙන්ම අලුත් ඉඩම් වගාවට යට කරනවා.
விவசாயத்தை நவீனமயப்படுத்துவது மாத்திரமில்லாமல் புதிய காணிகளில் நாங்கள் எங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை ஆரம்பிக்கவிருக்கின்றோம்.
ඒක කෘෂිකර්මයෙන් නැගෙනහිර පළාත ජනතාව විශාල ආදායමක් ලබා ගන්නවා.
அப்போது கிழக்கு மாகாண மக்கள் விவசாயத்துறையூடாக பெரும் வருமானத்தை ஈட்டுவார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
සංචාරක ව්‍යාපාරයට විශාල ඉල්ලුමක් තියෙනවා. ඒ ඔක්කොම මේ ප්‍රදේශය අපි දියුණු කරන්නට තියෙනවා.
சுற்றுலாத்துறைக்கு இந்த மாகாணத்திலே பெரும் கேள்வி நிலவுகின்றது. ஆகவே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து சுற்றுலாத்துறையை இந்த மாகாணத்தில் நாங்கள் அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
දැන්ට හිඟුරක්ගොඩ ගුවන් තොටුපොළ දියුණු කරනවා. තිරුකුණාමලේ මඩකලපුව, පොළොන්නරුව, දඹුල්ලට යන්න අනුරාධපුරයට.
ஹிங்குராங்குட விமான நிலையத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்கின்றோம். திருகோணமலை உட்பட தம்புல்ல போன்ற புலனர்வு போன்ற பிரதேசங்களையும் அதனுடன் இணைந்ததாக அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
මඩකලපුවේ ගුවන් තොටුපොළත් දියුණු කරන්නට තියෙනවා.
மட்டக்களப்பு விமான நிலையத்தையும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டி இருக்கின்றது.
ඉතින් විශාල වැඩ කොටසක් තියෙන්නේ.
ஆகவே நிறைய வேலைகள் எங்களுக்கு செய்யவிருக்கின்றது இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வதற்கு.
අපි මේ අභියෝගය බාර ගන්න.
நாங்கள் அந்த சவாலை ஏற்க வேண்டும்.
මේ අභියෝගය බාර අරගෙන ඒක දිනලා මේ නැගෙනහිර හොඳ පළාතක් බවට, දියුණු පළාතක් බවට පත් කරමු.
சவாலை ஏற்று அதனை வெற்றி கொண்டு கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி மிக்க மாகாணமாக மாற்ற நாங்கள் நடவடிக்கை எடுக்கவிருக்கின்றோம்.
මේ ජනවාර්ගික ඉතුරු ප්‍රශ්න දෙකත් විසඳලා දාමු. ඒක තවත් ඇදගෙන යන්න උවමනා නෑ. අපිට තියෙන්නේ එකතු වෙලා රට දියුණු කිරීම ගැන අවධානය යොමු කරන්න.
இந்த இனப்பிரச்சனையை இன்னும் எங்களால் இழுத்து கொண்டு போக முடியாது. அதை முழுமையாக தீர்த்து நாங்கள் ஒருதாய் மக்களாக எல்லோரும் சேர்ந்து இலங்கை திருநாட்டை அபிவிருத்தி செய்வோம் என்று நான் கூற விரும்புகின்றேன்.
ඉතින් අපි මේ වැඩසටහන සඳහා වැඩ කටයුතු කරමු. ඒකට එකතු වෙමු කියලා සියලු දෙනාටම ස්තුති කරමින් මගේ වචන ස්වල්පය මම අවසන්.
ஆகவே இதற்காக நாங்கள் பாடுபடுவோம். எல்லோரும் ஒன்றாக இணைந்து செயற்படுவோம். வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று ஒரு நல்ல தினமாக நான் பார்க்கிறேன். முக்கியமாக ஜனாதிபதி அவருடைய தமிழக விடுதலை புலிகள் கட்சியினுடைய வருகை ஒரு வரலாற்று ரீதியாக முக்கியத்துவம் பெறும். முக்கியமாக கிழக்கு மாகாணத்தின் தமிழர்களுடைய தலைவிதியும் எதிர்கால அபிவிருத்தியிலும் ஒரு பெரும் பங்கு, ஒரு புள்ளியாக அமையும் என்பதில் ஐயமில்லை. முக்கியமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையிலே எங்களுடைய மாவட்டமும் எங்களுடைய மாகாணமும் ஒரு மீன்பிடியும் விவசாயம் தங்கி நிற்கிற ஒரு மாகாணம். இந்த மாகாணத்துக்கு இருக்கிற பொருளாதார வளங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டுமா இருந்தால் நிச்சயமாக அந்த கொள்கையின் பால் ஒன்றிணைய வேண்டும். தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு சம்பந்தமாக மாகாண சபை முறைமைக்குள்ளே முடியுமான பங்களிப்பை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். சிரேஷ்ட அரசியல்வாதிகளிலே இப்பொழுது அதிகாரத்தில் இருப்பவர் மாத்திரம்தான் அந்த அடிப்படையை பற்றியெல்லாம் அவர் செய்து வைப்பார் என்றும் நம்புகிறோம். அது மாத்திரமல்ல, அவர் என்னை ஒரு ராஜாங்க அமைச்சராக நியமித்ததன் காரணமாக அவர் தலைமைத்துவம் வழங்குகிற இந்த நாட்டிலே இருந்து கிட்டத்தட்ட உலக வங்கியிலிருந்து ஏழு பில்லியனும் எமது கிராமிய வீதி அமைப்பிலிருந்து ரெண்டு பில்லியனுக்குமான வீதிகளை போடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இந்த பொருளாதார வீழ்ச்சியிலே ஒன்பது பத்து பில்லியனுக்கு வேலை செய்வது என்பது ஒரு பெரிய விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் கிராமங்களிலே சாதாரண நிலையில் இருக்கிற கட்டுமானத்துறை, உற்பத்தி துறையை உயர்மட்டத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றலும் அறிவும் திட்டமிட்ட அடிப்படையில் பணியாற்றக்கூடிய, அதை பற்றி வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தலைவராக நீங்கள் அமலாக்கி கொடுப்பதனூடாக எதிர்காலத்தில் ஒரு பலமான பொருளாதார கட்டமைப்பையும் மட்டக்களப்பிலே உருவாக்க முடியும். முக்கியமாக இளைஞர் இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து பல வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். கிழக்கு மாகாண அபிவிருத்தியிலே இந்தியாவுடைய பங்களிப்போடு பல விடயங்களை செய்வதற்காக நம்முடைய பேசியிருக்கிறார். அதிலும் நாங்கள் பங்குதாரர்களாக இணைத்துக் கொண்டு பலவிதமான மாற்றங்களை மக்களுக்காக செய்து கொடுப்போம்.
கௌரவ ஜனாதிபதி அவர்களே, மூன்று தசாப்த காலமாக உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தினால் நலிவடைந்து எடுப்பார் கைப்பிள்ளையாக அரசியல் அதிகார இருப்பிற்காக ஏங்கி தவித்த கிழக்கு மாகாண தமிழர்களின் நிலைபேறான அரசியல் அதிகார இருப்பினை மீட்டெடுக்கும் மீட்பர்களாக கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் உதயமானதுதான் எமது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி. இன்று திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்கள் உள்ளிட்ட கிழக்கு மாகாணத்தில் மிக பிரம்மாண்டமாக வியாபித்து எமது சேவையினை வழங்கி வருகின்றது. கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் நில நிர்வாக இருப்புக்களை பாதுகாத்துக் கொண்டு யுத்தத்தின்பால் பாதிக்கப்பட்ட அங்கவீனர்களாகவும் வீடற்றோராகவும் பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்ய முடியாது வறுமையுடன் போராடி கொண்டிருக்கின்ற நலிவுற்ற சமூக கட்டமைப்பு, கல்வித்துறையில் பூரணத்துவமான வளப்பங்கீடு என்பவற்றில் கிழக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் ஆணித்தனமாக முன்வைக்க விரும்புகின்றோம். விவசாயத்தினையும் மீன்பிடியினையும் பிரதான தொழிலாக கொண்டிருக்கும் மாகாணத்தில் கைவிடப்பட்ட குளங்கள் புனரமைக்கப்படுவதுடன் இத்தொழிலாளர்களுக்கு தேவையான அனைத்து மார்க்கங்களும் இலகுவாக திறந்துவிடப்படுவதுடன் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிப்பதில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிழக்கு மாகாணத்தின் பங்களிப்பை உறுதிப்படுத்துவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் வசதிகளும் வழங்குவீர்கள் என்று நம்புகின்றோம்.
அத்தோடு மிக முக்கிய பேசுபொருளாக இருக்கின்ற கிழக்கு மாகாணத்தில் பரம்பரை பரம்பரையாக கால்நடை வளர்ப்பு கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தின் அடிப்படையில் எமது கலாச்சாரத்துடன் பின்னி பிணைந்த வகையில் இந்த கால்நடை வளர்ப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றது. தேசிய கால்நடை வளர்ப்பு கொள்கை இருக்கின்ற போதும் கிழக்கு மாகாணத்திற்கு தனியான கால்நடை கால்நடை வளர்ப்பு கொள்கை ஒன்று அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதனை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.